உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் மாதாந்த சிறப்பு கூட்டம் இன்று சென்னை தேப்பாக்கன் நிர்வாக சங்க கூட்டில் நடைபெற்றது இதில் தமிழ்நாடு அரசின் உயரதிகாரி கமிஷனர் அவர்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு செய்தார்கள் அவர்களுக்கு எங்களுடைய இயக்கத்தின் சார்பாக கொள்கிறேன் இன்றைய அவர்கள் உரை எங்க உறுப்பினர்களுக்கு மிக சிறப்பாக இருந்தது அனைவரும் புத்துணர்ச்சியுடன் சொல்வதாக கூறினார்கள் ஆகையால் இது தொடர்ந்து மாதம் மாதம் ஒவ்வொரு துறை அதிகாரிகள் வந்து இங்கே கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றி கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கும் எங்களுடைய தமிழக அரசுக்கும் முதல்வருக்கும் ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தை நான் வர பாராட்டுகிறேன் என்று சொன்னால் அடிப்படையிலே நாம் நுகர்வோர் பாதுகாப்பு விழிப்புணர்ச்சியை அனைவருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் சரியான முறையில் கொண்டு சேர்க்கப்படவில்லை என்று சொன்னால் நாம் ஏமாற்றப்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கின்றது அடிப்படையிலே நுகர்வோர் என்றால் யார் அவருக்கு அடிப்படை உரிமைகள் என்ன என்னென்ன கேஸ்களெல்லாம் நுகர்வோர் போர்ட்டுக்கு கொண்டு போகலாம் இந்த மாதிரி எல்லாம் நமக்கு நாலெட்ஜ் இல்லாமல் நிறைய ஒரு அறுகுறையாக தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது அதனால தான் இந்த சங்கம் என்ன பண்ணுறதுன்னு சொன்னால் இந்த இயக்கம் எல்லாருக்கும் இந்த இயக்கத்தின் வழியாக ஒரு விழிப்புணர்ச்சியை கொண்டு சென்றால் அவர்கள் ஒரு நல்ல தெளிந்த சிந்தனையோடு ஒரு தரமான ஒரு நல்ல நாலெட்ஜபிள் கன்சியூமராக இருப்பாங்க அப்போ கன்சியூமர் நாலெட்ஜபிளாக இருந்தாச்சுன்னு சொன்னால் இது சம்பந்தமான குறைபாடுகள் அதாவது எந்த விதமான ஏமாற்று வேலைகளும் நடத்த முடியாது இப்போல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இப்போ வந்து சைபர் கிரைம் ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும் சைபர் கிரைமை பற்றி கூட நம்ம அதிகமான விழிப்புணர்ச்சி கொண்டு வரணும் நம்முடைய பேராசை மூலமா தான் இந்த சைபர் கிரைம் நிறைய பற்றி நாம் சொல்லியிருக்கின்றோம் இந்த புவி வெப்பமயமாத இன்னைக்கு நாளில் புவி வெப்பமயதால் ஆக ஆக நம்முடைய இருக்கும் இதுவும் ஒரு நம்முடைய ஒரு நுகர்வோருடைய ஒரு கடமை தான் அதுவும் பற்றி அவர்களுக்கு தெளிவாக நேற்று சொல்லியிருக்கிறேன் நுகர்வோருடைய அடிப்படை உரிமைகள் நாம் எதெல்லாம் செய்ய வேண்டும் இது செய்யக்கூடாது என்பதை நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதின்படி சொல்லப்பட்டிருக்கின்றது இவர்கள் அதை நன்றாக ஒன்று கவனித்தார்கள் இன்னும் வரும் காலங்களிலே ஒவ்வொரு மாதமும் இவர்கள் இது சம்பந்தமான பல்வேறு விழிப்புணர்வு கொடுக்கும் பட்சத்தில் இந்த இயக்கத்திலே இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் தரமான ஒரு நல்ல பெஸ்ட் கன்சியூமராக வந்து இந்த சமுதாயத்துக்கு இவர்கள் நல்ல பணி செய்வார்கள் என்ற எண்ணம் எனக்கு இருக்கின்றது இத்திருப்பணி தொடரட்டும் வாழ்க வளர்ந்த